ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் உயர்மட்ட குழுவை அமைத்தது ஒன்றிய அரசு. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை கைவிட வேண்டும் என திமுக வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக கூடுதல் தகவல்களை தருகிறார் டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன். பால்முருகன், வணக்கம். கூடுதல் விவரம்.
அதாவது நாடு முழுவதும் ஒரே தேர்தலை நடத்துவதற்கு தொடர்ந்து பாஜக அரசு பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாகத்தான் தற்போது முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான ஒரு குழுவை கடந்த செப்டம்பர் மாதம் ஒன்றிய அரசு அமைத்தது. பல்வேறு அரசியல் கட்சிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோரிடமிருந்து கடந்த நூற்றி தொண்ணூத்தி ஒரு நாட்களாக பல்வேறு கருத்துக்களை வந்து பெற்றனர். அதன் அடிப்படையில் தற்போது ஒரு அறிக்கையை குடியரசுத் தலைவரிடம் வந்து வழங்கியிருக்கிறார்கள். பதினெட்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறு பக்கங்கள் கொண்ட இந்த அறிக்கை வழங்கப்பட்டிருப்பதாக தற்போது சட்ட அமைச்சகம் வந்து தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே இந்த குழு முன்பாக திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மனுக்களை கொடுத்திருந்தார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது, இது நடைமுறை சாத்தியமற்றது என்று திமுக வந்து ஏற்கனவே விரிவான ஒரு அறிக்கையை இந்த குழு முன்பாக சமர்ப்பித்தது. அது மட்டுமல்ல, திமுக சார்பாக மூத்த வழக்கறிஞர் வில்சன் நேரில் ஆஜராகி இந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்தி உரிய வாதங்களை வந்து முன்வைத்து அதற்கான காரணங்களையும் வந்து இந்த குழுவிடம் வந்து விளக்கினார். இப்படி திமுக உள்ளிட்ட பல கட்சிகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த குழு முன்பாக பல்வேறு ஆவணங்களை தாக்கல் செய்திருக்கின்றன, கோரிக்கைகளை முன்வைத்து மெமராண்டம் எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். ஆனாலும் இந்த குழுவானது ஒரே நாடு ஒரே தேர்தலை செயல்படுத்துவதற்கு ஏதுவான வழிமுறைகளை வந்து தற்போது விளக்கி ஒரு அறிக்கையை வந்து கொடுத்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் இதனை நடைமுறைப்படுத்தலாம் என்று இந்த குழு அறிக்கையில் தெரிவித்திருப்பதாக தெரிகிறது. அதற்கு முன்னதாக பல்வேறு அரசியல் சாசன திருத்தங்களை எல்லாம் மேற்கொள்ள வேண்டும் என்றும் இந்த குழு வந்து வலியுறுத்தி இருக்கிறது. அதாவது நாடு முழுவதும் ஒரே தேர்தல் எனும் போது நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் அதே போது அதே போன்று உள்துறை உள்ளாட்சிகளுக்கும் தேர்தல் நடத்த வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை ஒரு அறிக்கையை இந்த குழு வழங்கியிருப்பதாக தெரிகிறது. இது நடைமுறை சாத்தியமற்றது என்று பல்வேறு கட்சிகள் வழங்கிய கூறியிருந்தாலும் கூட ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏதுவான அடிப்படையில் தான் இந்த குழு அறிக்கை கொடுத்திருப்பதாக தற்போது தகவல்கள் வந்து வெளியாயிருக்கிறது. மோசி.
தகவல்கள் அனைத்திற்கும் நன்றி பால். ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட உயர்மட்ட குழு தனது அறிக்கையை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் தற்போது சமர்ப்பித்தது.